அந்த தில்லைநாதனை காணாம என் உயிர் தரிக்காது. ஒரு தரம் ஒரு தரம் போக உத்தரவு கொடுங்க. என்ன நீங்கள் அடித்து கொன்றாலும் சரி, நீங்கள் தான் எனக்கு தாயும் தகப்பனும். நீங்கள் கிருபை செய்யாவிட்டால் உங்கள் காரடியிலேயே இந்த பிராணனை போக்குவேன்.
நந்தா, நீ சிதம்பரம் போலாம்டா.
ஆண்டே, போகலாமா?
ம், போகலாம். ஆனா ஜம்பு, ஏண்டா நமக்கு மொத்தம் எத்தனை வேலி நிலம்?
மொத்தமா நாற்பது வேலி. ஏன் நந்தனுக்கு நல்லா தெரியுமே.
நந்தா, நம்ம நாற்பது வேலி நிலத்தையும் உழுது பயிரிட்டு அறுவடைக்கு சித்தமா வச்சுவிட்டு நீ சிதம்பரம் போ.
ரொம்ப சரியுமே.
ஆண்டே,
நீ வேலையை முடி, குஷாலா போ. நான் வேண்டாங்கல்ல.
ஆண்டே, என்னை அடியுங்கள், கொல்லுங்கள், முடியாத காரியத்தை செய்ய சொல்லுகிறீர்களே. நாற்பது வேலி எப்ப நடுறது, எப்ப அறுவடைக்கு தயார் பண்றது, எப்ப நான் சிதம்பரம் போறது?
இந்தா எஜமா வார்த்தையை தட்டி பேசாதே. வேலையை செய்து முடிச்சு விட்டு மகராஜனா போயேன்.